Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. இலங்கையில் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை வெளியானது அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களுடன் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு பேர் கைது. தமிழர் பகுதியொன்றில் கோர விபத்தில் சிக்கிய பெண்கள் பறிபோன உயிர். வவுனியா பல்கலைக்கழகின் முதலாண்டு மாணவன் திடீர் மரணம். கலவானை துப்பாக்கிச் சூட்டின் துப்பாக்கிதாரி கைது. ஆழ்கடலில் போதைப்பொருள் கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் உள்ளூர் பலநாள் மீன்பிடி கப்பலை கடற்படை கைப்பற்றியது. வாகன இறக்குமதி அரசாங்கம் வழங்கியுள்ள அனுமதி குறித்து வெளியாகியுள்ள தகவல். அனுராதபுரம் குருநாகல் வீதியில் கார் மோதி நபரொருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. இரவில் ஒரே இடத்தில் சிக்கிய முப்பத்தொரு இளைஞர்கள் யுவதிகள் அதிர்ச்சி கொடுத்த பின்னணி. தொடர்வன விரிவான செய்திகள். உயர்தர பரீட்சையை முன்னிட்டு ஏழாம் திகதியுடன் நாடளாவிய ரீதியிலுள்ள சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படவுள்ளது. அதற்கமைய டிசம்பர் எட்டாம் திகதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை முன்னிட்டு விடுமுறை வழங்கப்படவுள்ளது. எதிர்வரும் பத்தாம் திகதி ஆரம்பமாகும் பரீட்சைகள் டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் டிசம்பர் எட்டாம் திகதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி புதிய கல்வியாண்டுக்கான பாடசாலைகள் ஆரம்பமாகும். தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி முதலாம் திகதி முதலாம் தவணையின் முதற்கட்ட செயற்பாடுகள் ஆரம்பமாகி பிப்ரவரி பதிமூன்றாம் திகதி வரை இடம்பெறவுள்ளன. பிப்ரவரி பதினான்கு முதல் மார்ச் இரண்டாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் மார்ச் மூன்றாம் திகதி முதல் ஏப்ரல் பத்து வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பதினொன்று முதல் ஏப்ரல் பத்தொன்பது வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் தவணை ஏப்ரல் இருபதாம் திகதி ஆரம்பமாகி ஜூலை இருபத்தி நான்காம் திகதியுடன் நிறைவடையவுள்ளது.
மூன்றாம் தவணையின் முதற்கட்டம் ஜூலை இருபத்தேழு முதல் ஆகஸ்ட் ஏழாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் எட்டு முதல் செப்டம்பர் ஆறாம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் செப்டம்பர் ஏழாம் திகதி முதல் டிசம்பர் நான்காம் திகதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பழச்சாறு பானங்கள் கட்டாயமாக இலங்கை தரச்சான்றிதழ் முத்திரையை கொண்டிருக்க வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உடனடியாக பருகக்கூடிய அனைத்து பழச்சாறு பானங்களும் கட்டாயமாக இலங்கை தரச்சான்றிதழை பெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். அத்துடன் இதே வகையை சேர்ந்த இறக்குமதி செய்யப்பட்ட பழச்சாறு பானங்கள் விற்பனைக்கு வருவதற்கு முன் இறக்குமதி பரிசோதனை திட்டத்தின் கீழ் முன் அனுமதி பெற வேண்டியது அவசியம் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த விதிமுறை தேசிய உணவு மற்றும் பான தரச் சான்றிதழ் தேவைகளுக்கு இணங்க நுகர்வோருக்கான தயாரிப்பு பாதுகாப்பு தரத்தையும் உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுகுறித்து நுகர்வோர் தங்களின் முறைப்பாடுகளை ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற நுகர்வோர் விவகார ஆணையத்தின் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் நேற்று சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் போது பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் ஊடகப் பிரிவு இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து முன்னூற்று பதினோரு பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதுடன் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்பத்தொரு பேர் தடுப்பு காவல் உத்தரவுகளை பெற்றுள்ளனர். மேலும் எட்டு பேர் மறுவாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து எண்ணூற்று அறுபத்தி மூன்று கிராம் நூற்று முப்பத்தேழு மில்லிகிராம் ஹெரோயின், ஒரு கிலோகிராம் இருநூற்று இரண்டு கிராம் இருநூற்று நாற்பத்தேழு மில்லிகிராம் ஐஸ், ஒரு கிராம் நாற்பத்தி ரெண்டு மில்லிகிராம் ஹொகெயின், நூற்று முப்பத்தேழு கிலோகிராம் இருநூற்று தொன்னூற்றி எட்டு கிராம் தொள்ளாயிரத்து எழுபத்தொரு மில்லிகிராம் கஞ்சா, ஐம்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று கஞ்சா செடிகள், ஆறு கிராம் எழுபத்தி ரெண்டு மில்லிகிராம் குஷ்ரக போதைப் பொருள், இருபது கிராம் எழுநூற்று எண்பத்து மூன்று மில்லிகிராம் ஹஹீஷ் ரக போதைப் பொருள், ஆயிரத்து நானூற்று பதினைந்து போதை மாத்திரைகள் மற்றும் தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று கிராம் எழுநூற்று நாற்பத்தெட்டு மில்லிகிராம் மாவா போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. புத்தளம் அனுராதபுரம் பிரதான வீதியில் உள்ள சிராம்பீடிய பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வீதி விபத்தில் வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூன்று பெண்கள் காயமடைந்துள்ளனர்.
உயிரிழந்தவர் மன்னார் எருக்கலம்பிடியை சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மேலும் முப்பத்தைந்து, நாற்பத்தாறு மற்றும் எண்பது வயதுடைய மூன்று பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் பகுதியிலிருந்து புத்தளம் நோக்கி பயணம் செய்த கெப் ரக வண்டி அதே திசையில் முன்னால் பயணித்துக் கொண்டிருந்த மற்றொரு கெப் வண்டியின் பின்பக்கமாக சென்று மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கெப் வண்டியின் பின்பக்கமாக இருந்த நான்கு பெண்கள் படுகாயமடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து படுகாயமடைந்த நான்கு பெண்களையும் அங்கிருந்தவர்கள் உடனடியாக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அதில் ஒருவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் புத்தளம் தலைமையக போலீஸ் போக்குவரத்து பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப பீடத்தில் முதலாம் ஆண்டில் கல்வி பயிலும் மாணவர் ஒருவர் கடந்த முப்பத்தோராம் திகதி இரவு ஏற்பட்டு திடீர் சுகையினம் காரணமாக உயிரிழந்தார். எனினும் இந்த மரணத்திற்கு பகிடிவதை காரணமாக இருக்கலாம் என மாணவரின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீபுரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய மாணவர் என தெரிவிக்கப்படுகின்றது. திடீர் சுகையினம் காரணமாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்ததாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்தனர். மாணவர் உயிரிழந்த போது அவரது உடலில் கணிசமான அளவு மதுபான செறிவு இருந்திருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். எவ்வாறாயினும் இந்த திடீர் மரணத்திற்கு பகிடிவதியே காரணம் என மாணவரின் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கலவானை தெல்கொட பகுதியில் கடந்த முப்பத்தோராம் திகதி இரண்டு பேர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்திய சந்தேக நபர் கலவானை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கலவானை கொஸ்வத்த பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் அவசர தொலைபேசி அழைப்பு பிரிவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கலவானை எலவெல்ல பகுதியில் உள்ள வீடொன்றின் சமையலறையில் அவர் மறைந்திருந்ததாக தெரிவித்த போலீசார் இதன்போது அவரிடமிருந்து துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி, ஆறு தோட்டாக்கள் மற்றும் கூர்மையான கத்தியொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டனர். இலங்கை கடற்படைக்கு கிடைத்த நம்பகமான தகவலின் அடிப்படையில் இலங்கையின் மேற்கு ஆழ்கடலில் நடத்தப்பட்ட ஒரு சிறப்பு நடவடிக்கையின் விளைவாக போதைப்பொருள் பொதிகளை கொண்டு சென்றதாக சந்தேகிக்கப்படும் உள்ளூர் பலநாள் மீன்பிடி கப்பலுடன் ஆறு சந்தேக நபர்களும் கைப்பற்றப்பட்டதுடன் பலநாள் மீன்பிடி கப்பலும் சந்தேக நபர்களும் தற்போது மேலதிக விசாரணைக்காக கரைக்கு கொண்டு வரப்பட்டனர்.
நாட்டில் வாகன இறக்குமதிக்காக இந்த ஆண்டில் இதுவரை சுமார் ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான கடன் கடிதங்களை திறக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளதாக பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் சுமார் ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்க அனுமதி அளித்திருந்தது. இருப்பினும் இதுவரை ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. நாட்டிற்கு இதுவரை சுமார் அறுபது சதவீத வாகனங்கள் மட்டுமே வந்தடைந்துள்ளன. அதன் பெறுமதி சுமார் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் ஆகும். அரசாங்கம் ஆரம்பத்தில் வாகன இறக்குமதியாளர்களுக்கு ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்கவே அனுமதி அளித்திருந்தது. எனினும் கடன் கடிதங்களின் மொத்த மதிப்பு இந்த எல்லையை அடைந்த போது அரசாங்கம் படிப்படியாக இந்த எல்லையை ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வரை அதிகரித்தது. தற்போதைய நிலையில் கடன் கடிதங்களும் இந்த திருத்தப்பட்ட எல்லையை அடைந்துவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அனுராதபுரம் குருநாகல் வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஆணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் இரவு அலுத்வெவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரம் நோக்கி பயணித்த கார் ஒன்று வீதியில் பயணித்த பாதசாரி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். அனுராதபுரம் பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காரின் சாரதி காயமடைந்த நிலையில் அனுராதபுரம் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மிரிகான கிம்புலாவல பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்க்க வந்த முப்பத்தொரு இளைஞர் யுவதிகள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிம்புலாவல கமதா என்ற இடத்தில் நேற்றிரவு நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்க்க வந்த இளைஞர்கள் குழு ஒன்றே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இசை நிகழ்ச்சிக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மிரிகான குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் மிரிகான போலீசாரால் கைது செய்யப்பட்ட முப்பத்தொரு இளைஞர்களிடமிருந்து பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் இன்று நுகேகொடை நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தப்படவுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.